தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர்போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். இறைவா, இந்த அதிகாலை வேளையில் எங்களையே உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம், அர்ப்பணிக்கின்றோம். kaalai கண் விழித்தது முதல் இந்த நிமிடம் வரை எம்மை நீர் பாதுகாத்து செய்து வந்த ஒவ்வொரு நாள் நன்மைக்கும், இது இந்த அதிகாலை வேளையில் எங்களுக்கு செய்ய போகின்ற ஆசீர்வாதத்திற்கும் பொழிந்து கொண்டிருக்கின்ற ஆசீர்வாதத்திற்கும் நாங்கள் கோடான கோடி நன்றி கூறுகிறோம். எங்களை ஆசீர்வதியும், உம் அருளாலும் கிருபையாலும் நிரப்பும். நாங்கள் என்றும் உமக்கு ஏற்றவர்களாக வாழவும், குறிப்பாக இந்த நாளிலே உமது நிரம்பிய ஆசீரால் எங்களை நிரப்பி நாங்கள் செய்யும் செயல்கள் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதித்து காத்திடவும், எங்களுக்கு தேவையான உடல் உள்ள சுகத்தையும் ஆன்ம நலத்தையும் பலத்தையும் சக்தியையும் தந்திடவும், எங்களுடைய குடும்பங்களில் உள்ள ஒவ்வொரு நபர்களையும் ஆசீர்வதித்திடவும், எங்களுக்கு தேவையான அருளையும் பொருளையும் உமது திருச்சித்தத்திற்கு ஏற்றவாறு எங்களுக்கு தந்து எங்களை வழிநடத்திட வேண்டியும், தொடர்ந்து நாங்கள் என்றும் எங்களால் முடிந்த உதவியை செய்திடவும், யாரும் நினையாத ஆன்மாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட வேண்டி இந்த நாளில் எங்கள் ஜெபங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்ற அருள் புரிவாய் இறைவா. வையகம் நிறுவிய வல்லவனே இறைவா, இலங்கிடும் விண்வெளியெல்லாம் அமைத்தீர். இரவுக்கு நீ இரவுக்கு நிலவினை ஒளி தர வைத்தீர், பகலை யாதவன் ஆளவும் செய்தீர். இதயம் நிறைந்த உம் புகழ் இசைக்க புதிய நாளெம்மை அழைக்கின்றது. உதய ஒளியை ஒளிரும் உளத்துடன் இதமாய் இன்னிசை பாடிடுவோம். நேயரும் வேண்டல் ஏற்பீர் தந்தாய் உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியாருடன் இச்சகமென்றும் ஆளுகவே. ஆமென். திருப்பாடல் 108. என்னுள்ளம் உறுதியாயிருக்கின்றது கடவுளே, என்னுள்ளம் உறுதியாயிருக்கின்றது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே விழித்தெழு, வீணையே யாழை விழித்தெழுங்கள். வைகறையை நான் விழித்தெழச் செய்வேன். ஆண்டவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். எல்லா இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஏனெனில் உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது. உமது வாக்கு பிறழாமை முகில்களை தொடுகின்றது. கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக. பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. உம் அன்பு குகந்தவர்களை விடுதலை பெறுமாறு உமது வலக்கையால் எங்களுக்கு துணை செய்யும். எம் மன்றாட்டை கேட்டருளும். கடவுள் தமது தூயகத்தினின்று இவ்வாறு உரைத்தார்: வெற்றி களிப்பிடையே செக்கேமை பங்கிடுவேன், சூக்கோத்து பள்ளத்தாக்கை அணைத்து கொடுப்பேன், அளந்து கொடுப்பேன். கிலெயாது என்னுடையது, மனாசேயும் என்னுடையது. எப்ராயிம் என் தலைச்சீரா, யூதா என் செங்கோல். எதிரியை மேற்கொள்ள எனக்கு உதவும் ஆண்டவரே, அரண்சூழ் நகரினுள் என்னை இட்டுச் செல்பவர் யார்? மனிதர் தரும் உதவியோ வீண். கடவுளின் துணையினால் வீரத்துடன் போரிடுவோம். அவரே நம் எதிரிகளை மிதித்து போடுவார். அருள்வாக்கு. மேலே விண்ணிலும் கீழே விண்ணிலும் ஆண்டவரே கடவுள், அவரை தவிர வேறு எவரும் இலர் என இன்று அறிந்து உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள். நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் அவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். உம் மகனாகிய இயேசு கிறிஸ்துவின் பக்கம் எங்கள் கண்களை திறந்தருளும் திருப்பியருளும் ஆண்டவரே. அவர் எங்களை நம்பிக்கையில் வழிநடத்தி நிறைவாழ்வுக்கு கொண்டு வருவாராக. இறைவா, எங்களுக்கு மன மகிழ்ச்சியும் தாராளமும் ததும்பிய உள்ளத்தை அருள மன்றாடுகிறோம். நாங்கள் எங்கள் இல்லங்களுக்கும் பணித்தளத்திற்கும் சந்திக்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொண்டு செல்ல செய்தருளும். இன்று வேலை செய்வோருக்காக வேண்டுகிறோம் இறைவா. இல்லங்களிலும் நகரங்களிலும் தொழிற்சாலைகளிலும் விளை நிலங்களிலும் நீர் அவர்களோடு இருந்தருள்வீராக. இறைவா, வேலையின்றி தவிப்போருக்காக நாங்கள் வேண்டுகிறோம். ஊனமுற்றோர், நோயாளிகள், வேலைவாய்ப்பற்றோர், ஓய்வு பெற்றோர் இவர்களுக்காக உமது அருள் வேண்டி விரைஞ்சுகின்றோம்.
எங்கள் குடும்பங்களில் மரித்தோர், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட வேண்டுகிறோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜெபிப்போமாக. இறைவா, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது அருளாசியால் எங்களை நிரப்பி எங்கள் சொல் செயல் சிந்தனை அனைத்தும் உமக்கு ஏற்ற விதமாக அமைந்திடவும், உம் அருளாசிரியர் எப்போதும் எங்களை வழிநடத்திடவும், நீரே எங்கள் முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக இருந்து வழிநடத்த வேண்டி எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு ரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய அவரிடம் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.